ஸ்ரீராமகிருஷ்ணரின் பொன்மொழிகள். குடும்பம் நடத்துவதற்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதிப்பது வாழ்க்கையின் லட்சியமல்ல. பணத்தால் இறைவனுக்கு சேவை நிகழுமானால் அந்த பணத்தில் குற்றமில்லை. எல்லோரும் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். பகவானின் நாமத்தை உச்சரிப்பதும் செயல்தான், தியானிப்பதும் செயல்தான், மூச்சு விடுவதும் செயல்தான். எனவே செயலை விட்டுவிடுவது சாத்தியமில்லை. பின்பு வழி என்ன? கடமைகளை செய், பலனை இறைவனிடம் அர்ப்பணித்துவிடு. முட்டையை அடைகாக்கும் பறவையின் கண்கள் எங்கேயோ பார்த்தபடி இருக்கும். மனம் முழுக்க முழுக்க முட்டையின் மீது இருக்கும். அதேபோல் யோகியின் கண்களில் ஒரு வரட்டு பார்வை இருக்கும். மனம் எப்போதும் இறைவனிடம் இருக்கும், எப்போதும் ஆன்மாவிலேயே நிலைத்திருக்கும்.